இள வயசுலேயே வந்து ராகு தசை வரும். அந்த ராகு தசை வர்றதுனால பல பேர் வந்து முதல் ஒம்பது வருஷம் கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, பின்னால் ஒம்பது வருஷம் நல்லாயிருக்கும். ஒரு சில பேருக்கு ஏன்னா ராகு அவங்க அவங்க ஜ ஒவ்வொருத்தர் ஜாதகத்தில் தனித்தனியாக இருக்கும் இல்லையா, அவங்க ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முதல் ஒம்பது வருஷம் நல்லா இருந்தாங்கன்னா பின் ஒம்பது வருஷம் கஷ்டப்படுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது ஒரு சில பேர் யங் ஏஜில் கஷ்டப்படலாம், பின்னால் வந்து நல்லா இருப்பாங்க முப்பது வயசுக்கு மேலே. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ளேயே எல்லாமே அனுபவிச்சிருவாங்க, நல்லா ஜாலியாக இருந்துருவாங்க. முப்பது வயசுக்கு மேலே அடுத்து ஒரு ஒம்பது வருஷம் கடுமையாக கஷ்டப்படுவாங்க. இது வந்து ரிஷபராசிக்கு ஒரு முக்கியமாக குறிச்சிக்க வேண்டிய ஒரு குணமாக இருக்குது. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன் சொன்னேன், ஆறாம் வீட்டுக்கு அதிபதிக்கும் சுக்கிரனாக இருக்கார். அதனால் இவங்களுக்கு வந்து சக்கரை வியாதி வர்றதுக்கான வியா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்க உடல்நலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பண விஷயங்கள்ல இவங்க வியாபாரம், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் இருக்கு இல்லையா, ரிஷபராசிக்காரன் ட்ரேடிங் சூப்பராக வரும். ட்ரேடிங்கில் வந்து இவங்க நல்லா சம்பாதிக்க முடியும். இவங்க அது மாதிரி வியாபாரத்தில் வந்து நல்லா சம்பாதிப்பாங்க. வேலை வேலை பார்க்குறத காட்டிலும் வியாபாரத்தில் நல்லா காசு கிடைக்கும்.